வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கொங்கு திருமண மண்டபம். இதுக்கு பின்புறமாக தான் இரண்டு சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்கள், இன்ஃபன்ட் ஜீசஸ் ஸ்கூல், இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸுங்க வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. இதுலேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் பூங்கா, இதுக்கு பின்புறமாக அந்த சைட் இருக்குதுங்க. அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. Arunodaya mall, key stage school, இதுக்கு பக்கத்தில் சைட் இருக்கிறனால நல்லா அப்ரிசியேட் ஆகுங்க நம்ம சைட்டு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate, Arunodaya mall. இந்த அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இரண்டு சைட்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. D T C P அனுமதி பெற்ற வீட்டுமனை. பாருங்கள், கோயம்புத்தூர் பைபாஸில் இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டு ஜூம் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். நேராக அங்கேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டரில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தம் இரண்டு சைட்டுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டு, இரண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. சைட்டோட அளவு இருபதுக்கு நாற்பத்தி அஞ்சு, ரெண்டு சைட்டுங்க. மொத்தம் நாற்பதுக்கு நாற்பத்தி அஞ்சு D T C P approved வடக்கு பார்த்த சைட்டு. சுற்றிலும் க குடியிருப்பு பகுதியில் இருக்குதுங்க. ரெண்டு ஸ்கூல் பக்கத்தில் இருக்குதுங்க. அருணோதய மால் பக்கத்தில் இருக்குதுங்க. திருமண மண்டபம் பக்கத்தில் இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ் முக்கால் கிலோமீ முக்கால் கிலோமீட்டரில் இருக்குதுங்க. பிடிச்சிருந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள், நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.